ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக் நான் சண்டே சந்தைக்கு போயிருந்தேன். அங்கேருந்து தான் இந்த புதினா கட்டை பிடிச்சிட்டு வந்தேன். நிறைய வெஜிடபிள்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. அண்ட் எல்லாமே வந்து சீப்பான ரேட்டுக்கே கிடச்சிது. நிறைய வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்தேன். புதினா துவையல் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி அதை செய்வோமேன்ட்டு ஒரு கட்டு புதினாவும் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுமே புதினா எல்லாத்தையுமே கிள்ளி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து வாணலில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுமே இதில் நம்ம தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த புதினா கூட நான் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்தே போட்டிருந்தேன். நாங்கள் எப்போவுமே புதினா துவையல் அரைக்கும் போது அது கூட கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு தான் அரைப்போம். அண்ட் இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. அடுத்து வந்து இதில் நான் ஒரு பெரிய இஞ்சி, நல்ல பெரிய சைஸில் ஒரு இஞ்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அது கூடவே ஒரு 20 பூண்டு பல் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுத்தது இதில் ஒரு 15 மிளகாய் கிட்ட நான் சேர்த்தேன். அண்டு இது வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லாவே வதங்கி வரட்டும். ஒரு சிலர் வந்து இந்த மிளகாயை வறுத்து சேர்ப்பாங்க. நான் வந்து அப்படியே தான் சேர்த்துருக்கேன். எப்படி சேர்த்தாலுமே இதோட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். எனக்கு இந்த புதினா துவையலோட டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே இஷ்டமான ஒன்று இது. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேருக்கு இந்த புதினா துவையல் பிடிக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நல்லாவே வதங்கி வரும். இதில் இருக்கிற தண்ணி வந்து எல்லாமே சுண்டிட்ட பிறகு தான் நம்ம எடுக்கணும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு நல்ல பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போது இது நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் இதை நம்ம வந்து ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்த எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு தாளிப்பு கிண்ணத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு எப்போவுமே வந்து அதிகமாக எண்ணெய் சேர்ப்பாங்க. நானுமே நிறைய எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடவே தேவையான அளவுக்கு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுமே அதை வாணலில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த துவையல் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும், மேலே தெறிக்கும். ஸோ பார்த்து கிளறுங்க. அண்ட் இது வந்து நல்லா சுண்டி வரும்போது இதோட கலருமே வந்து சேஞ்ச் ஆகிட்ருக்கும். அடுத்தது இது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.